To transport their products to other needy places. When the trade increases, employment opportunity will also be increased பதில் சொன்னார் பெருந்தலைவர். ரொம்ப சுலபம்னு, காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பெரிய சாலை போடுங்கன்னு, எல்லா பொருளையும் வியாபாரம் பண்றவங்க இங்கிருந்து அங்க கொண்டு போய் விற்கிறதுக்கும் வர்த்தகம் பண்றதுக்கும் தோதா இருக்கும்னு. வியாபாரம் பெருகுச்சுன்னா, தொழில் பெருகுச்சுன்னா எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு அப்படின்னாரு பெருந்தலைவர் காமராஜர். இந்த பதிலை கேட்ட உடனே, Mister Kamaraj, you must be the prime minister, I must be your பிஏன்னு பதில் சொன்னாராம். அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே பத்திரிகையாளர்களை பார்த்து ரயில்வே அமைச்சர் அனுமந்தப்பா சொன்னார், Kamaraj is the pride of Tamil Nadu, our education is nothing before his practical experience சொன்னாராம். நாம படிச்ச படிப்புலாம் ஒண்ணுமே கிடையாது அவருடைய அனுபவ படிப்புக்கு முன்னாடி.